ஓம் காளி ஓம் நமச்சிவாயா. ஏற்கனவே வந்து நம்ம பாதாள உலகத்தில் என்னென்ன மாய சக்தி உயிர்கள் இருக்குது, அவருடைய அவைகள் எப்படி எப்படி செயல்படும், அது என்னென்ன இருக்குங்கிறத பார்த்தோம். இப்போ அந்த தேள், நட்டுவாக்களி, பூனை அப்படின்னு வரும், ஒவ்வொரு வரிசையாக வரும். அந்த அப்போ வந்து தேளினுடைய மாய சக்தி எப்படி, அதனுடைய மந்திரம் எப்படி சொல்லணும், அதுக்கு எந்திரம் எப்படி, அதை எப்படி பிரயோகப்படுத்துறது, அதனால் என்ன பலன் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்ப்போம். தேளுடைய மாயசக்தி ரகசியங்கள், தேள் வண்டுகளின் மாயசக்தி ரகசியங்களை இன்றைக்கி பார்ப்போம். இப்போ தேள் வந்து நிறங்கள், தேளோட நிறங்கள் கருந்தேள் கருப்பு நிறமாக இருக்கும், வெள்ளைத்தேள் வெள்ளை நிறமாக இருக்கும், செந்தேள் சிவப்பு நிறம் இருக்கும், செங்கழிச்சிக்கிட்டு இருக்கும். அடுத்து கருஞ்சிவப்பு தேள், மஞ்சள் தேள், கரும்பழுப்பு தேள் அப்படின்னு சொல்லி பிறகு அடுத்து சாம்பல் நிறத்தேள், சாம்பல் நிறத்தேள், சாம்பல் நிறத்தேள் அப்படின்னு தேளோட நிறங்கள் இருக்குது. அப்போ தேளோட வகைகள் ஒரு நாலு இருக்குது. தேளோட வகைகள் முதல் இது வகைகள், தேளோட நிறத்தையும் தேளோட வகைகள் நம்ம தெரிஞ்சுக்கணும். உச்சிலிங்க தேள், வாதத்தேள், பித்தத்தேள், சிலத்துமத்தேள் அப்படின்னு தேளோட வகையில் அது விஷத்தினுடைய தன்மையை பொறுத்து, அது கொட்டுனா என்னென்ன உடம்புல வேறு வேலை செய்யும் அப்படிங்கிற பொறுத்து இது வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ தேள் பெரும்பாலும் வந்து அது பாதாளத்துடைய உயிர்கள். இது பெரும்பாலும் இருளத்தை விரும்பி நிற்கும், வெளிச்சத்துக்கு அவ்வளோ சீக்கிரம் வராது. இருளில் இது வேட்டையாடும், இருளில் இது நகலும். இருட்டான இடத்துலையும் சில தேள்கள் மலை குகையில் இருக்கும், சிலது பானை இடுக்கில் இருக்கும், சிலது வந்து புதருக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி மூளை முடுக்கு பொந்து அப்படி இருள் சார்ந்த பகுதிகளில் இது வாழும் ஒரு குணம் முடியுது. இப்போ வந்து இந்த தேளுடைய குணங்கள், நிறங்கள், வகைகள் இந்த மாதிரி இருக்குது. இப்போ தேள்னால என்ன இது, அது கொட்டுனா வலிக்கும் அந்த மாதிரி. ஆனால் அந்த கொட்டுறதுலேயும் அதோட நல்ல சத்துக்கள் இருக்குது. நல்ல சத்துக்கள் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு அட்டை, நாலு மாதத்துக்கு ஒரு தடவை தேள் கொட்டினாலே உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இப்போ இது அந்த எறும்பு கடித்தாலும் உடம்புக்கு நல்லது. ஒரு வாரத்துக்கு ஒரு அட்டை எறும்பு கடித்தா உடம்புக்கு நல்லது. தேனியும் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கொட்டினா ரொம்ப நல்லது, உடம்புல எதிர்ப்பு சக்தி அதிகமாகும் அப்படிங்கிற கணக்கில் நிறைய இருக்குது. அதனுடைய அந்த சுறுசுறுப்பான விஷங்கள் வந்து உடம்புடைய எதிர்ப்பு சக்தி அதிகமாக்கக்கூடிய, உடம்புடைய எதிர்ப்பு சக்தி அதிகமாக்கி உடம்புக்கு நன்மையை சிலதை நம்ம கொடுக்கும், சுறுசுறுப்பு கொடுக்கும். அந்த மாதிரி இதில் இருக்குது. அதுக்காக நம்ம இயற்கையிலே அதை கொட்டணும் வழியை நம்ம வழியை கொட்டக்கூடாது. அந்த மாதிரி வகையில் தேனுடைய குணங்கள் இருக்குது. ஆனால் கொட்டுறதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அதனுடைய மந்திர தந்திர ரகசியங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்ப்போம்.
இப்போ வந்து தேள் பூ மந்திரம் சொல்லி தேள் மந்திரம் எந்திரம் இருக்குது. இப்போ மந்திரத்தை இன்னைக்கு பார்ப்போம். தேள் பூஜை பண்ணுறதுனால என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னா, சனி தோஷங்கள் விலகும், சர்ப்ப தோஷம் விலகும், பித்திரு தோஷங்கள் விலகும், சத்துருடைய தோஷங்களும் சாபங்களும் விலகும், எதிருடைய சூழ்ச்சி விலகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், சகலமான சகல விதமான மந்திர சக்தியில நமக்கு கிடைக்கும். ஒரு இந்த தேள் மந்திரம் சொல்ல சொல்ல எந்த தேவதையை பற்றி எந்த மந்திரங்கள் நம்ம சொல்கிறோமோ அது உடனே சித்தியாகும். அந்த அளவுக்கு இந்த தேள் வந்து மன வலிமையை கொடுக்கக்கூடியது. தேள் வந்து மன வலிமை மன வலிமையை அதிகப்படுத்தும். அப்போ இருளினுடைய சக்திகளை, இருளுக்குதே எனர்ஜி, இருளே ஒரு சக்தி தான். அந்த எனர்ஜியை, இருளின் சக்தியை நமக்கு பாதாளத்திலிருந்து எடுத்து, இரு பாதாளம் வந்து இருள் லோகம், அந்த லோகத்திலிருந்து எடுத்து நமக்கு எனர்ஜியை கொடுக்கும். அந்த எனர்ஜியை வாங்கும்போது பூமிக்கு அப்பாற்பட்ட சக்தி நமக்கு கிடைக்க கிடைக்கும். அப்போ வந்து சனீஸ்வரன், இது இந்த தேள் என்னன்னா சனீஸ்வரனுடைய காலடியில் இருக்கக்கூடியது. காகம் வந்து சனீஸ்வருடைய வாகனம். இது வந்து தேள் வந்து சனீஸ்வரனுடைய ஏவலால், ஏவலால் மாதிரி அது சனி பகவானுடைய ஏவலாளாகவும் அவர் காலடியில் இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளாகவும், தெய்வ தேவதை இது முன்னோடி கருப்பும்பாங்க. முன்னோடி தேவதை வந்து தேள் சனீஸ்வரனுக்கு. சனீஸ்வரனுக்கு வாகனம் வந்து காகம். இப்போ வந்து சனீஸ்வரன் கோயிலில் பார்த்தா தேளும் பள்ளியும் செலவுப்பாங்க. அது என்னன்னே தெரியாமல் நம்ம பரிகாரம் செய்வோம். அது என்ன காரணம்னா, ஆதியிலிருந்து வழிபாடு தே சனீஸ்வரனுக்கும் தேளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. சனீஸ்வரனுடைய ஏவல் தூதுவர் யாருன்னா தேள் தான். அந்த தேள் கூட்டங்களுடைய தலைவர் தேளூரான். தேள் உலகத்துடைய அரசன் யாருன்னா தேளூரான் வேறு. அந்த தேளூரானுக்கு சகல தேள்களும் கட்டுப்படும். இப்போ மந்திரத்திலே அவரை நம்ம சொல்லிட்டு நம்ம சொல்ல போகிறோம். அப்போ வந்து இந்த சனி, இந்த தேளூரான்ங்கிறவர் பாதாள லோகத்துக்கும் யமலோகத்துக்கும் தூதுவராக இருக்காருன்னு நம்முடைய வேதங்களில், நம்முடைய சித்தர் சாஸ்திரங்களை சொல்லுது. அது யம தர்மத்துக்கும் யமலோகத்துக்கும் பாதாள லோகத்துக்கும் செல்லக்கூடிய தூதுவராக இருக்கிறாரு. அண்டங்கள் எங்கே இருக்கோ, எங்கெங்க உலகங்கள் இருக்கோ அனைத்து லோகங்களையும் இவர் தேளூரான் போய் ரகசியமாக இது உருவமாகவும் வெளிவருவார். தேள் உருவமாகவும் இருக்கு, உருவம் இல்லாமல் இருந்து இருளில் மறைஞ்சு நின்று அந்தந்த உலகத்தோட என்னென்ன நடக்குங்கிறத கண்காணித்து ஒவ்வொரு ஆன்மாக்கள் என்னென்ன செய்யுங்கிறத ஒவ்வொன்றையும் கண்காணிக்கும். கண்காணித்து அதை பாதாள லோகத்துக்கும் யமலோகத்துக்கும் அனுப்பி வைக்கக்கூடிய தூதுவர் இந்த தேளுடைய அரசன் தேளூரான். அப்போ தேள்களில் இருளதே வாழும், இருளை மறைந்திருந்து நம்முடைய ஆன்மாவையும் நம்ம ஒவ்வொன்றையும் அது கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ இதெல்லாம் க கர்ம கர்மம் செய்யக்கூடிய அவங்களுடைய தூதுவராக இருந்து என்னென்ன நடக்குங்கிறத வேற உலகத்துக்கு அறிக்கக்கூடிய அறிவிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்குது. அப்போ இந்த மந்திரங்கள் நம்ம சொல்லும்போது நமக்கு சனி தோஷம் விலகும், சர்ப்பதோஷம் விலகும், பித்ரு தோஷம், சத்ரு தோஷம், புத்திர பாக்கியம் கிடைக்கும். அந்த மாதிரி மந்திர சக்திகள் என்னென்ன மந்திரம் சொல்கிறோமோ அந்த மந்திர சக்திகள் சித்தியாகி நமக்கு முழு மன மன வலிமை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்றாரு. அப்போ அந்த மந்திரம் என்னங்கிறது பார்ப்போம் இன்னைக்கு.
ஓம் தேலூரா உச்சிலிங்க தேலூரா பாதாள லோக சுல்லா சுறுசுறு சுல்லா சுர்பண சுல்லா ஓம் கடுகடு தேலே கட்டேரி கிடப்பாய் தேலே பனையேறி தேலே பாக்குமர தேலே பவளமுத்து தேலே சகுனி ரீங்கார தேலே நஞ்சு நச்சு ஆழகா நயனமுல தேலூர சுல்லா சுருக்க பாதாள இருளா இரி நரி மிரி. இதுதான் இதனுடைய பீச்ச மந்திரம். இரி நரி மிரி, இதே இந்த தேளுடைய பீச்ச மந்திரம். இரி நரி மிரி இருளா இம்மிய சுருளா கொடுக்கா விசகுறி கொடுக்கா. சர்வ தோஷங்களும் சனி தோஷங்களும் சர்வ விஷங்களும் பித்ரு தோஷங்களும் சத்ரு தோஷங்களும் உடலை விட்டு விலக கிட்டு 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 குட்டு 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 கிரீம் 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 சம் ரீங் வங் வங்கு சிங்கு சிவாய நாம கும்பட் சுவாகா அப்படின்னு சொல்லி இந்த மந்திரங்களை சொல்லி எந்திரம் போட்டு, இதுக்கு எந்திரம் இருக்கு, எந்திரத்தை நம்ம அடுத்து சொல்றேன். இதை முடிச்சுட்டு எந்திரங்களை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த மந்திரங்களை சொல்லி எந்திரத்தை வளைஞ்சு மந்திரங்களை சொல்ல இந்த மன வலிமை மன வலிமை அதிகமாகும், மன ஆற்றல் அதிகமாகும், வைராக்கியம் அதிகமாகும் இந்த தேள் மந்திரத்துக்கு. மனச்சோர்வு உள்ளவங்க இதை சொல்லணும். மனக்கவலை உள்ளவங்களும் மனச்சோர்வு உள்ளவங்களும் இதை சொன்னால் புது புத்துணர்ச்சி வந்து நம்முடைய மன வலிமை அதிகரிக்கக்கூடிய சக்தி இந்த தேள் மந்திரத்துக்கும் தேள் எந்திரத்துக்கும் இருக்கு. இப்போ வந்து சகுனி இதை சகுனி சொல்லுவார் இந்த மந்திரத்தை. சகுனி இதுக்கு வந்து சகனு சகனுடைய தேள்னே பேரு. அதே சகுனி ரீங்கார தேளு. சகுனி வந்து தேளில் வழிபடுவர் அவரு. தேளுக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்கு. சனி சனீஸ்வரனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய சகுனி. அந்த சகுனி வழிபடக்கூடியது தேன் தேளு. அந்த தேளுடைய மந்திரத்தையும் எந்திரத்தையும் அவர் வழிபட்டு முறையாக வந்து அந்த சதிக்கும் தந்திரத்துக்கும் அந்த அந்த சக்தியை தவறுக்கு பயன்படுத்திட்டார். அந்த த சக்திகளை நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நல்லதுக்கு பயன்படுத்தணும், அந்த சக்தியை தவறுக்கு பயன்படுத்தணும், அழிவு உறுதியாக வரும். இதே இந்த மந்திரத்தை எந்திரத்தையும் நம்ம தவறானதுக்கு பயன்படுத்தினா அவங்களுக்கு அப்போதைக்கு வெற்றி கிடைச்சாலும் ஆனால் தோல்வியும் தண்டனையும் கிடைக்குங்கிறது என்னுடைய சாஸ்திரத்தில் தேள் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த மந்திரங்களையும் எந்திரங்களையும் நம்ம நல்ல வழிக்கு பயன்படுத்தணும். சகுனி வந்து பல விஷயங்களுக்கு இதை சக்தியை வாங்கி பயன்படுத்தியிருப்பார். அதை வழிபடக்கூடியது தேழுது. சகுனி வழிபடக்கூடிய ரகசிய முறைனா தேழுது. அந்த மாதிரி இதை மந்திரத்தையும் எந்திரத்தையும் நம்ம முழுமையாக சொல்லி நல்ல வழியில் நம்ம ஆத்மாவும் நம்முடைய உடம்பும் நம்ம வாழ்வும் நல்ல வழிக்கு எதுவோ சில தடையில வழிக்கு நம்ம காரியங்களை ஜெயமாக்கக்கூடிய வழிகளுக்கு இந்த மந்திரங்களை பயன்படுத்திக்கிறோம். பயன்படுத்தி நல்ல வாழ்வாய் நல்ல வழியிலே நம்ம ஆன்மாவை உயர்த்துவோம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய.
பூனைக்கண்ணனார் வந்து பூனைக்கண்ணார் இது எகிப்தில் வந்து இந்த தேள் வழிபாடு வண்டு வழிபாடுலாம் சொல்லியிருக்காரு. பூனைக்கண்ணாருடைய வழி போகர் வந்து இது போகர் வந்து இது முழுக்க சொல்றாரு. இந்த பாதாள லோகத்தோட மாய சக்தி ரகசியங்களை பூரா போக முடியுங்கிறதை தன்னுடைய சீடருக்கு சொல்லுகின்றார். அவர் தன்னுடைய சீடர்களாக பூனைக்கண்ணாரை எகிப்துக்கு அனுப்பி அது ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அனுப்பி அங்கே பாதாள லோகத்தின் வழிபாடுகளை சொல்லி தந்திருக்காரு. அங்கே இருக்க தீய சக்திகளை வெல்வதற்கு அழிப்பதற்காக இந்த வழிபாடுகளை சொல்லி தந்திருக்காரு. இப்போ அங்கே தேள் தேள் எல்லாம் வழிபாடு முறை இருந்தது, இப்போ அழிந்து விட்டது. அப்போ பூனைக்கண்ணார் போய் அதுகளை சொல்லி அந்த வழிபாட்டு முறையை சொல்லியிருக்காரு. அப்போ அந்த நம்ம அழிந்து போன நம்முடைய வழிபாடுகளை மீண்டும் மீட்டு நம்ம நற்காரியங்களுக்கு இந்த வழிபாடுகளை பயன்படுத்திக் கொள்வோம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய். இப்போ இதுக்கான பூஜை பொருள் என்னென்னா மறிக்கொழுந்து, எள்ளு பூ, கா எள்ளு பூ, மறிக்கொழுந்து எல்லாம் எள்ளு எள்ளு மறிக்கொழுந்து இருக்குது, எள்ளு பூ காய் எல்லாத்தையும் காய வச்சுக்கணும், போட தூளாக்கிடணும். அதோட மறிக்கொழுந்து பூ, மருதாணி பூ, மருதாணி பூ இல்லாட்டி காய், பேய் கரும்பு, ஆமணுக்கிழை, கருங்குருவை அரிசி, இந்த மாதிரி கருங்காலம், கருப்பு உளுந்து, இந்த மாதிரி இதில் ஏதாவது ரெண்டு பொருள் கிடைச்சாலும் சரி, அதை வச்சு தேங்காய் வாழைப்பழம் வச்சு நம்ம வந்து இந்த இதுக்கு அபிஷேகம் பொழுது கருங்காலமும் கருங்குருவை அரிசியும் அதில் இது நம்ம பூஜை பண்ணணும். அர்ச்சனை பண்ணுறது கருங்குருவை அரிசியிலையும் கருங்காலத்துலேயும் நம்ம அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணி பண்ணி நம்ம இந்த மந்திரம் சொல்ல சொல்ல இந்த தேளுடைய மந்திரம் தேளூரா நமக்கு அருள் கொடுத்து நமக்கு மன வலியும் அதனுடைய முழு தேள் வந்து முழு சித்தியாகும். சித்தியாகி நமக்கு என்னென்ன நினைக்கிறோமோ அந்த காரியங்களை மாந்திரிக காரியங்கள் முழுமையாக பலிக்கும். மந்திர சக்திகளும் மாந்திரிக காரியங்களும் முழுமையாக பலித்து நம்ம என்னென்ன காரியம் நினைக்கிறோமோ அதுக்கு நம்ம வெற்றியை தரும். அதனால் பூஜை பண்ணுற பொருள் இந்த இதில் இதை வச்சு நம்ம பூஜை பண்ணிக்கலாம். அந்த அர்ச்சனை பண்ணுறது கருங்கோத அரிசியும் கருங்காலையும் ஒன்றா கலந்து, கருங்காலத்தையும் ஒன்றா கலந்து நம்ம அதை ஒரு அந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி போடணும். போட போட நமக்கு முழுமையான தேளுடைய தேள் மந்திரம் சித்தியாகிடும். ஓம் காளி ஓம் நமச்சிவாய்.